திருச்சிற்றம்பலம். சித்தர் பாடல்கள் அதில் அதில் பார்த்தீங்கன்னா இன்று உன்னை அற்ப நேரமும் மறைந்திருக்கலாகுமோ, உன்னை அற்ப நேரமும் மறைந்திருக்கலாகுமோ, உள்ள மீது உறைந்த உறைந்ததனை மறைப்பில்லாத ஜோதியை, உள்ள மீது உறைந்தனை மறைப்பில்லாத ஜோதியை, பொன்னை வென்ற பேரொளி பொருவில்லாத ஈசனே, பொன்னடி பொன்னடி பிறப்பில்லாமை என்று நல்க வேண்டுமே. பார்த்தீங்கன்னா உன்னை அற்ப நேரமும் மறந்திருக்கலாகுமோ, ஈசனை நம்ம ஒரு அற்ப நேரம் கூட வந்து மறந்திருக்க முடியும் மறந்திருக்க முடியாது சிவபக்தர்களுக்கு. அப்போது அந்த மாதிரி இருக்கும் பொழுது உன்னை அற்ப நேரமும் மறந்திருக்கலாகுமோ, வந்து அற்ப நேரம் கூட வந்து என்ன வந்து மறக்க முடியாது மறக்க முடியாது என்னால். இந்த மாதிரி உள்ள மீது உறைந்தென்னை மறைப்பில்லாத ஜோதியை, நம்ம உள்ளத்துக்குள்ளே உள்ளத்துக்குள்ள உறைந்து ஜோதியாக வந்து நமக்கு தெரியுது இல்லையா? உள்ள பார்த்தா பாருங்க, உள்ள மீது உறைந்தென்னை மறைப்பில்லாத ஜோதியை, ஜோதி வந்துட்டு நமக்கு உள்ள மீது உறைந்து என்னை உறைந்து என்னை மறைப்பில்லாத ஜோதியை, அந்த ஜோதியை பொன்னை வென்ற பேரொளி பொருவில்லாத ஈசனே. வந்து தங்கத்துக்கு தங்கம் இருக்கு இல்லையா, அது கூட சரி ஒரு ஒரு ஈக்குவலாக வந்து சொல்ல முடியாது அந்த ஈசனுடைய ஒளிக்கு. அதை பாருங்க, அப்போது பொன்னை வென்ற ஈசன் பேரொளி பேரொளி பொருவில்லாத ஈசனை, பேருளி யார் பொருவிழா, அந்த ஈசனுடைய அந்த ஈசனுடைய ஒளிக்கு வந்துட்டு எதுவுமே வந்து நிகராக நிகராக சொல்ல முடியாது. பாருங்க, அப்போது பொன்னடி பிறப்பில்லாமை என்று நல்க வேண்டுமே. பொன் அடி பிறப்பில்லாமை, திரும்பவும் நம்ம வந்து முதலே ஆரம்பிக்கிறாங்க சொல் அப்படி சொல்கிறாங்க அப்படி சொல்கிறாங்க இல்லையா? அந்த மாதிரி பிறப்பு இல்லாமல் எனக்கு என்றுமே நல்க நீ வேணுமேனா என்றுமே எனக்கு என் கூட நீங்கள் வந்து இரு, வந்து பிறப்பு இல்லாமல் வந்து வந்து என் கூட வந்துட்டு இரு. ம் திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய இசவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.